Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன சர்ப்ரைஸான விஷயங்கள் காத்திருக்குங்கிற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் முழு பலன்களும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். நமது சேனலில் இது வரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கும் வந்து ஆன்லைனில் சுட சுட உங்கள் மொபைல் தேடி தினசரி ராசி பலன்களுடைய வீடியோக்கள் வந்து வந்துகிட்டே இருக்குங்க. நோட்டிஃபிகேஷன்கள் வரும். அதன் மூலமாக நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுங்க. அதனால் உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்னைக்கு திங்கட்கிழமை என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத, ராசி பலன்கள் என்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 18ஆம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 5ஆம் நாள் இன்றைய தினம். யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது சிம்மராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் 5 குடையவன் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால யோகமான ஒரு அமைப்புங்க. மேலும் இன்றைய தினம் 3 கிரக சேர்க்கை 7ஆம் இடத்துல இருக்குங்க. இன்றைய தினம் 4 கூடிய செவ்வாய் பகவான், 10 கூடிய சுக்கிரன், 7 கூடிய சனி என அற்புதமாக கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நாள் முழுக்க நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு பண வரவுகள் வேற லெவலில் திருப்திகரமாக அமையுங்க. நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் கூட பண வரவுகள் வரும். பல வழிகளில் வந்து பணம் வந்து உங்கள் பையை நிரப்பக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. நன்மைகள் பல மடங்கு அதிகமாக இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறதுங்க. அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் நீங்கள் எதிர்பாராத வகையில் திடீர் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குங்க. உங்க குடும்பத்துல ஏதாவது சுபகாரியங்கள் நடத்துவதற்கான அறிகுறிகள் எப்பொழுதும் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகும். அதற்கான நல்ல ஒரு பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு தாராளமாக நீங்க ஆரம்பிக்கலாங்க. உங்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகளாம் சிறப்பாக கைகூடும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் பல மடங்கு நன்மைகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. குறிப்பாக பொருளாதார வளர்ச்சி ரொம்ப சூப்பராக இருக்கும். வியாபார ரீதியாக நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை அமையுங்க. குடும்ப வாழ்க்கையும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. ஏன்னா அமைதியான ஒரு ஒற்றுமையான குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கான நல்ல சூழ்நிலையிலிருந்து சந்தர்ப்பங்கள் வந்து சிறப்பாக அமைந்துள்ளது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுனால பல காரியங்களை வந்து நீங்க கண்டிப்பாக ஈடுபட முடியும். உங்களது நண்பர்கள் மூலமாக நீங்கள் அவர்களை எந்த அளவுக்கு நம்புறீங்களோ அந்த அளவுக்கு அவங்க நம்பிக்கையை காப்பாற்றி உங்களுக்கு சிறந்த உதவிகளை செய்வாங்க. எனவே நண்பர்களுடன் நீங்கள் அதிகமான நல்ல பெனிஃபிட்டை கண்டிப்பாக பெற முடியும். முடிந்த அளவுக்கு அவர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். இன்னைக்கு அலுவலக பணிகளில் உங்களுக்கு மேன்மையான நல்ல சூழல் ஏற்படுங்க. ஏன்னா உங்களுடைய ஹையர் அஃபீஷியல் எல்லாமே, உயர் அதிகாரிகள் எல்லாருமே உங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொடுத்து உங்களுக்கு ஆதரவாக ஒரு பக்கபலமாக இருப்பாங்க.
தேவையான காரிய வெற்றிகளுக்கும் நல்ல ஒரு ஆலோசனைகளை வழங்கி உங்களுக்கு ஒத்துழைப்பு தரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களது காரியங்களை நீங்கள் சிறப்பாக ஈடுபட்டு வெற்றிகளை பெற முடியும். உங்கள் அலுவலக பணிகள் மட்டுமல்ல, வியாபாரம் அல்லது உங்கள் குடும்ப பணிகள் சம்பந்தமான விஷயங்களிலும் நீங்கள் சிறப்பாக செயல்பாடுகளை செய்வீங்க. அதன் மூலமாக சில கிஃப்ட் இன்னைக்கு உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அற்புதமான நாள் இன்றைய தினம். கவர்மெண்ட் வழியில உங்களுக்கு தேவையான உதவிகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே அரசு தொடர்பான விஷயங்களுக்கு நீங்க அதிகமான முயற்சிகளை இன்னைக்கு மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. மாணவர்களுக்கு இது வரைக்கும் கல்வியில ஒரு விதமான மந்தத்தன்மை இருக்கு, டல்னஸாவே தான் இருக்கு அப்படின்னா அந்த நிலைமை எல்லாமே மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே மாணவர்களுக்கு இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. கல்வி ஆர்வம் பெருகும். புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்குறது, 2 வீலர் அல்லது 4 வீலர் வாங்குறது குறித்த சிந்தனைகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி விஷயங்களுக்காக நிறைய ஐடியாக்கள் உருவாகும். வாகன சேர்க்கை ஏற்படுவதற்கான சிந்தனைகளுக்கு இன்னைக்கு நிறைய ஐடியாக்கள் இன்னைக்கு உங்க மனசுல உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க செயல்பாடுகள்ல உங்களுடைய அனுபவ அறிவு சிறப்பாக வெளிப்படும். அதன் மூலமாக நிறைய காரியங்கள் நீங்க வெற்றிகளை பெற்று நல்ல பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு உங்க வியாபாரத்துல சின்ன சின்ன மாற்றங்கள் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் வலுவாக காணப்படுதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடன் இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. ஏன்னா நேர்மறையான எண்ணங்கள் உங்க காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு அதிகமாக உருவாகக்கூடிய சூழல் இருக்கிறதுனால இந்த சுச்சுவேஷன்ஸ் உங்களுக்கு இன்னைக்கு சூப்பராக உங்க காதல் வாழ்க்கையை மெருகேற்றுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்தை எப்படிலாம் மேம்படுத்தலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை நீங்க ஃபோக்கஸ் பண்ணி அதுக்குண்டான முயற்சிகளை மேற்கொண்டால் அதுக்கு உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்க வீட்டு குடும்ப உறுப்பினர்கள், மூத்த உறுப்பினர்களிடமிருந்து எப்படிலாம் பணத்தை வந்து நீங்க ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத நீங்க கற்றுக்கொள்ள முடியும். பணத்தை கையாள்வது குறித்த, பணத்தை மிச்சம் பண்றது குறித்த ஐடியாக்கள் இன்னைக்கு நிறைய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அது உங்க எதிர்காலத்திற்கும் நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. உங்க வாழ்க்கையில அது ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு இடத்தை வந்து பிடிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஆலோசனைகள் உங்களுக்கு இன்னைக்கு வந்து சேருங்க. இன்றைய தினம் பணம் கொஞ்சம் உபரியாக கிடைக்குது அப்படின்னா இன்றைய தினம் அந்த மாதிரி என்ன பணத்தை வந்து நீங்க சேவிங்ஸ் அதில் கொஞ்சம் ஆர்வம் செலுத்த வேண்டியது ரொம்ப முக்கியங்க. மேலும் உங்க பெரியவர்களின் ஆலோசனைகள் மூலமாகவும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இன்றைய தினம் உங்க குழந்தைகளுடன் அதிகமான நேரத்தை நீங்க செலவிடலாம். எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்குதோ அப்போல்லாம் உங்க குழந்தைகள் கூட அந்த நேரத்தை வந்து நீங்க செலவிடுங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்க வேலைகளை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துனீங்கன்னா தான் உங்களுக்கு வெற்றியும் நல்ல ஒரு அதீதமான எதிர்பாராத வகையில் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் பயணங்கள், சில பயணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பயணங்களாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் திட்டமிட்டு பயணங்களுக்கான வாய்ப்புகளை உருவாகும் போது திட்டமிட்டு செயலாற்றுவது நல்லதுங்க. குடும்பத்தோட நீங்க அதிகமான நேரத்தை அதன் மூலமாக தான் ஸ்பெண்ட் பண்ண முடியுங்க. ஏன்னா தேவையில்லாத விஷயங்களுக்காக பயணங்கள் மேற்கொண்டு நீங்கள் குடும்ப உறவுகளுக்கான நேரத்தை வந்து கொடுக்க முடியாமல் போகலாம். கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு நல்ல செய்திகள் உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில நல்ல உறவை பராமரிக்கக்கூடிய வகையில வந்து சேரும். எனவே அதன் மூலமாக அந்த நல்ல செய்திகள் மூலமாக இல்லற வாழ்க்கையை இன்னும் மகிழ்ச்சியாக மாறக்கூடிய யோகமான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது, இந்த தினம் நீங்கள் எல்லோ கலர் யூஸ் பண்ணலாங்க. லைட் எல்லோ கலர் நீங்கள் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 7 இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம சிம்மராசி என்பர்களை யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் கவர்மெண்ட் வழியில் உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்கள் உயரதிகாரிகள்லாம் அலுவலக பணியில் பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால அலுவலக பணிகளை மகிழ்ச்சிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். நல்ல உதவிகள் உங்களுக்கு வந்து சேரும். பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் உருவாங்க. குறிப்பாக வியாபாரத்தில் இன்னைக்கு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு சின்ன சின்னதான மாற்றங்கள்லாம் ஏற்படும். புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்குறது குறித்த ஐடியாக்கள் இன்னைக்கு உதவியாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்கள் செயல்பாடுகளை சிறப்பான அனுபவ அறிவை நீங்கள் வெளிப்படுத்த முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்திரம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு மாணவர்களுக்கு கல்வியில நல்ல அதிர்ஷ்டகரமான சூழல் இருக்குங்க. கல்வியில ஆர்வம் புதிதாக உருவாகும். நிறைய விஷயங்களை நீங்க சிறப்பாக செய்யறதுனால பரிசுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள், ஆரோக்கியம் சிறக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.